இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
TASMAC மதுக்கடைகளில் நிர்வாகத்திற்கு தொடர்பில்லாத நபர்கள் வேலை செய்தால் சம்பந்தப்பட்ட ஊழியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட மேலாளர்களுக்கு TASMAC நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழக அரசின் TASMAC நிறுவனம் நடத்தும் 4820 மதுக்கடைகளில் 25,000 பேர் தொகுப்பூதியத்தில் வேலை செய்து வருகின்றனர். சில ஊழியர்கள் வேலைக்கு ஒழுங்காக வராமல் வேறு வேலைகளை கவனிப்பதாகவும் தங்கள் சார்பில் நண்பர்கள், உறவினர்களை கடையில் நியமித்து இருப்பதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. இந்த முறைகேடு சென்னை உட்பட பல மாவட்டங்களில் நடப்பதாக கூறப்படுகிறது. TASMAC மதுபான கடைகளில் மதுபாட்டிலுக்கு அரசு நிர்ணயித்துள்ள விலையை விட கூடுதலாக 30 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது என்றும் அந்த பணத்திலிருந்து தங்களின் வேலையை செய்யும் வெளிநபர்களுக்கு தினமும் 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் சம்பளம் தரப்படுவதாகவும் புகார்கள் எழுந்துள்ளது. இந்த சூழலில் TASMAC கடைகளில் ஆய்வு மேற்கொண்டு நிர்வாகத்திற்கு தொடர்பில்லாத நபர்கள் வேலை செய்தால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படியும் வெளிநபரை நியமித்த ஊழியர்கள் மீது துறை ரீதியாக கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் TASMAC நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.